Very good.
ஸ்குவாடை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க. இந்த ஸ்குவாடை நீங்க பார்த்தோன்னா உங்களுக்கு தோணுன முதல் விஷயம் என்ன சார்?
முதல் விஷயம் இல்ல, இந்த ஸ்குவாட் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. I am really impressed அப்படிதான் சொல்லணும்.
KL ராகுலோட பிக் எப்படி சார் பாக்குறீங்க?
நீங்க KL Rahul எடுத்தது வந்து இந்த புருவத்தை தூக்குற மாதிரியான ஒரு செலெக்ஷனா நான் பார்க்கல. எனக்கு சம்திங் டெல்ஸ் மீ ஃபர்ஸ்ட் இந்த 1st test வந்து KL வந்து மே கெட் டிராப். இன்னைக்கு வந்து இந்தியன் பேட்ஸ்மேன் எல்லாம் ஸ்பின்னுக்கு அகைன்ஸ்டா ஆடுறது வந்து அவ்வளவு என்கரேஜிங்கா இல்ல, பேத்தட்டிக்கா இருக்கு. ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்பின் ட்ராக்கை போட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து மல்லாக்க படுத்துட்டு துப்பிக்கிற மாதிரி தான் இருக்கும்.
bangladesh வந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா ரெண்டு டெஸ்டையும் வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டு இப்ப வராங்க. சோ அவங்க வந்து எந்த அளவுக்கு இந்தியன் டீமுக்கு டஃபா இருப்பாங்களா சார்? கண்டிப்பா
செம்ம மொமெண்டம்ல வராங்க அவங்க. அதனால இந்தியன் டீம் வந்து அவங்களெல்லாம் நம்ம லைட்டாலாம் எடுத்துக்க முடியாது.
எந்த அளவுக்கு india வந்து ஹோம் கிரவுண்டா இருந்தாலும் அவங்க ஒரு 5 ஸ்பின்னர் வச்சிருக்காங்கல்ல சார் bangladesh. சோ எந்த அளவுக்கு அவங்க டஃபா இருக்கும் அந்த டீம்?
இது வந்து கொஞ்சம் ரிவால்வ் ஆகுற ஒரு கொஸ்டினை கேட்டீங்க. அஸ் அ டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வராங்க. பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா இன் பாகிஸ்தான் அவங்கள பீட் பண்றதுங்கிறதுலாம் பெரிய விஷயங்க. சும்மா சாதாரண ஈஸி ஜோக்லாம் கிடையாது இது. நீங்க இது வந்து 1 or 2 players பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு நீங்க ஒரு சீரீஸ்லாம் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்ட் அடிச்சுட்டு வர முடியாது.
ஜடேஜா, Axar பட்டேல் இவங்க ரெண்டு பேர்ல யாரு PLAYING 11ல விளையாட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
ரொம்ப ட்ரிக்கி சுச்சுவேஷன் தான் இது. என்னன்னா இப்ப வந்து ரெண்டு பேரும் ஐடென்டிக்கல் பிளேயர்ஸா இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் எப்பவுமே நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கு. நீங்க Axar Patel கிட்ட பேட்டிங் எதிர்பார்க்கறதா இருந்தா ஒரு பேட்ஸ்மேனே எடுத்துக்கலாம்.
Correct
Axar பட்டேல் கிட்ட polling வேணும், அவர் மூலமா விக்கெட் வேணும், அவர் பேட்ல இருந்து ரன் வந்துன்னா ஓகே வாங்கிக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அப்படிதான் இருக்கணும்.
correct correct.
அந்த மாதிரி அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா I am sorry, நான் ஏத்துக்க தயாரில்லை. ஏன்னா Gambhir மாதிரி ஆட்கள்லாம் வந்து அஸ்வின் மாதிரி ஆட்களை சும்மா அதாவது உட்கார வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலெல்லாம் முடிஞ்சிடுச்சு. சும்மா எனக்கு ஆமா போதும் அவரு இந்த மேட்ச் உட்காரணும், எதுக்கு உட்கார வச்சீங்கன்னு தெரியாது. கேம் அன்னைக்கு காலையில 11 எடுக்கணும்னு வரும்போது அது வின்னிங் காம்பினேஷனா இருக்கணும். அதான் Gambhir க்கு. He means business. அந்த வகையில பார்த்தா அஸ்வினுக்கு டெஃபினட்டா 11ல ஆடுவாரு.
Cricket only நேயர்களுக்கும் ரசிகர்களுக்கும் வணக்கம். ஸோ இன்னைக்கு எதை பத்தி நம்ம டாபிக் பேச போறோம் அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்தியா வர்சஸ் bangladesh சீரீஸ்க்கான இந்தியன் டீம் ஸ்குவாட் வந்து அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த ஸ்குவாட் எப்படி இருக்கு, இதுக்கு முன்னாடி இந்த டீம் எப்படி பெர்ஃபார்மன்ஸ் பண்ணியிருக்காங்க, ஸோ இப்போ கரண்டா இந்த டீமோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எப்படி இருக்கு, என்ன ஏதுங்கிறத டீட்டெயிலாக நம்ம கூட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக கிரிக்கெட் எக்ஸ்பர்ட் Ramesh சார் நம்ம கூட இருக்காரு. அவர்கிட்ட பேசலாம். சார் வணக்கம் சார்.
வணக்கம் ஈஸ்வர்.
எப்படி இருக்கீங்க சார்?
நல்லா இருக்கேன் வைத்தி, நீங்க எப்படி இருக்கீங்க?
Yeah, I am good sir. இந்த ஸ்குவாடை வந்து நீங்க பார்த்திருப்பீங்க.
Very good.
இந்த ஸ்குவாடை நீங்க பார்த்தோன்னா உங்களுக்கு தோணுன முதல் விஷயம் என்ன சார்?
முதல் விஷயம் இல்லை, இந்த ஸ்குவாட் வந்து எனக்கு பிடிச்சிருக்கு. I am really impressed அப்படிதான் சொல்லணும். கரெக்டா ஒரு ரொம்ப பேலன்ஸ்டா தான் பண்ணியிருக்காங்க. அதாவது லாஸ்ட் டெஸ்ட் சீரீஸும் லாஸ்ட் டெஸ்ட் என்ன நடந்ததுங்கிறத மனசுல வச்சுட்டு அந்த சீரீஸ்ல என்ன பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்க, யார் பர்ஃபார்ம் பண்ணிருக்காங்கிறத பார்த்து அவங்களுக்கு எந்த பாதகமும் வராத மாதிரி அதையே ரீட்டைன் பண்ணிட்டு புதுசா யாஷ் தயால் மாதிரி ஒரு நியூ ஃபேஸை இண்டக்ட் பண்றதையும் பண்ணி ஒரு மாதிரி அழகா பேலன்ஸ் பண்ணி தான் அந்த டீம் செலக்ட் பண்ணிருக்காங்க. This is the best they can do at this moment.
Okay sir, இப்ப நீங்க பாத்தீங்கன்னா இதுல வந்து நிறைய பேர் வந்து ஃபார்ம் அவுட்ல தான் இருக்காங்கன்னு சொல்லணும். கண்டிப்பா நம்ம ஸ்ரீலங்கா கேம்ஸான ஓடிஐலே நம்ம பார்த்தோம், நிறைய சீனியர் பிளேயர்ஸ் வந்து விளையாடல அப்படிங்கிற மாதிரி நிறைய கேள்விகள் வைக்கப்பட்டது. ஸோ அவங்களும் இந்த டீம்ல இடம் பெற்றிருக்கும் போது இவங்களோட பெர்ஃபார்மன்ஸ்லாம் எந்த அளவுக்கு சார் பிரதிபலிக்கும்?
யார் சீனியர் பிளேயர்ஸை பத்தி கேக்குறீங்களா?
ஆமா சார்.
சீனியர் பிளேயர்ஸோட பர்ஃபார்மன்ஸ் எந்த அளவுக்கு இருக்குங்கிறது நம்ம பார்க்க தான் போறோம். சரி, அவங்கெல்லாம் ஒரு சீனியர் பிளேயர்ஸ் நம்ம சொல்றோம்ல, நிறைய இந்த மாதிரி மேட்சஸ் இந்த மாதிரி சீரீஸ்லாம் நிறைய பார்த்தவங்க, Rohit சர்மா ஆகட்டும், Kohli ஆகட்டும், Bumrah ஆகட்டும், அஸ்வின் ஆகட்டும், இவங்கெல்லாம் வந்து இந்த டாப் குவாலிட்டியில டாப் ஆஃப் the drawer இருக்கிறவங்க. ஸோ இவங்க கிட்ட வந்து பர்ஃபார்மன்ஸ் நல்லா இருக்கும்னு தான் நம்ம எதிர்பார்க்கிறோம். வேற என்ன எதிர்பார்க்கிறோம்?
அண்ட் then KL ராகுலோட பிக் எப்படி சார் பாக்குறீங்க?
KL ராகுலோட பிக் வந்து அதான் நான் என்ன சொல்றேன்னா, அவர் வந்து டெஸ்ட் கிரிக்கெட்ல இருந்து வெளியே போனதுக்கு காரணம் வந்து அவருடைய பேட் பேட்டிங்கோ பேட் பர்ஃபார்மன்ஸோ கிடையாது. அவர் வெளியே போனதுக்கு காரணம் வந்து இன்ஜுரி. ஆமா, அடிபட்டதுனால அவர் வெளியே போனாரு. இப்போ he is fully fit, வெளியே உள்ள வந்திருக்காரு. அதாவது நீங்க வந்து நடுவுல இப்போ கேப், கடைசி டெஸ்ட் மேட்ச் நம்ம ஆடினது வந்து மார்ச்ல ஆடணும் இங்கிலாந்து கிட்ட.
இங்கிலாந்தோட.
அதுக்கப்புறம் கிட்டத்தட்ட 5-6 மாசம் கேப் இருக்கு இல்லையா? இந்த 5-6 மாசத்துல நிறைய கிரிக்கெட், ஒயிட் பால் கிரிக்கெட் ஆடினாங்க எல்லாருமே, not only KL, எல்லாருமே ஆடினாங்க. ஸோ அதை வச்சு நம்ம வந்து ஒயிட் பால் கிரிக்கெட்டோட பர்ஃபார்மன்ஸை வச்சு அது நல்லா பண்ணியிருந்தா சூப்பரா ஆடிட்டு இருக்காங்கன்னோ, இல்ல அதுல நல்லா பண்ணலன்னா தண்டோன்னு நம்ம எதுவும் பேச முடியாது. நீங்க ஆக்சுவலா என்ன பேசணும் அப்படின்னா, இவர் கடைசியா இந்தியாவுக்கு டெஸ்ட் கிரிக்கெட் ஆடும் போது எப்படி ஆடி இருக்காரு, அதை மனசுல வச்சுட்டு அதுக்கு ஒரு நல்ல ஒரு சைசபிள் மார்க் கொடுத்துட்டு இப்போ ஆஃப் லேட் எப்படி ஆடிட்டு இருக்காரு அப்படிங்கிறதுக்கு ஒரு ஆட் ஆன் மார்க் கொடுத்து தான் அந்த மாதிரி தான் செலக்ட் பண்ண முடியும். இப்ப நீங்க பாத்தீங்கன்னா அவர் கடைசியா ஆடின மேட்ச் கூட ஒரு 80 ஆட் மவுன் அடிச்சாருன்னு நினைக்கிறேன். ஸோ அவர் வந்து 80 அடிச்சுட்டு வெளியே போயிருக்காரு அடிபட்டதுனால. திருப்பி உள்ள வரும்போது என்ன பண்ணிருக்காருன்னு பார்த்தா நேற்றுக்கு ஒரு நல்ல குரூஷியல் 50 அடிச்சிருக்காரு. அது அவருக்கு ஒரு கான்பிடன்ஸ் கொடுக்கும்.
நீங்க KL Rahul எடுத்தது வந்து இந்த புருவத்தை தூக்குற மாதிரியான ஒரு செலெக்ஷனா நான் பார்க்கல.
அண்ட் then இப்போ நீங்க bangladesh பாத்தீங்கன்னா, bangladesh வந்து பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா 2 டெஸ்டையும் வந்து கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டு இப்போ வராங்க. பாயிண்ட்ஸ் டேபிள்ல பாத்தீங்கன்னா அவங்க வந்து 5th பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு இந்தியன் டீமுக்கு டஃபா இருப்பாங்களா சார்? கண்டிப்பா.
கண்டிப்பா they will come all out on India. அதெல்லாம் அப்படித்தான் சொல்லணும். அவங்களாம் நல்ல செம்ம மொமெண்டம்ல வராங்க அவங்க. அதனால இந்தியன் டீம் வந்து அவங்களெல்லாம் நம்ம லைட்டாலாம் எடுத்துக்க முடியாது. அதுதான் அந்த ஒரு காரணம் கூட இந்த மாதிரி ஃபுல் ஃபிளட்ஜ் டீம் ஃபர்ஸ்ட் டெஸ்ட்டுக்கு போறாங்க india. எந்த சான்ஸ் அவங்க எடுக்கல. அவங்க எந்த சீனியர் பிளேயரையும் உட்கார வைக்கல. எந்த ஒரு புது பிளேயருக்கும் அவங்களுக்கு 11ல வரா மாதிரி ஒரு சான்ஸ் கொடுத்து அவங்கள செக் பண்ணி பார்க்கலாம், டெஸ்ட் பண்ணி பார்க்கலாம், ஆழம் பார்க்கலாம் அப்படிங்கிற சான்ஸ்லாம் அவங்க எடுக்கவே இல்லை. ஃபர்ஸ்ட் டெஸ்ட் சென்னை டெஸ்ட்டுக்கு ஃபுல் டீம் போறாங்க.
ஓகே சார், இப்போ சென்னைக்கு வந்து ஃபுல் டீம் போறாங்க. ஸோ எந்த அளவுக்கு india வந்து ஹோம் கிரவுண்டா இருந்தாலும் அவங்க ஒரு 5 ஸ்பின்னர் வச்சிருக்காங்கல்ல சார் bangladesh. ஸோ எந்த அளவுக்கு அவங்க டஃபா இருக்கும் அந்த டீம்?
இது வந்து கொஞ்சம் ரிவால்வ் ஆகுற ஒரு கொஸ்டினை கேட்டீங்க. இது வந்து பிச் கியூரேஷன்ல கூட இருக்கு. ஒருவேளை டேர்னிங் ட்ராக் போட்டா india வுக்கு வந்து இன்னைக்கு வந்து இந்தியன் பேட்ஸ்மேன் எல்லாம் ஸ்பின்னுக்கு அகைன்ஸ்டா ஆடுறது வந்து அவ்வளவு என்கரேஜிங்கா இல்ல, பேத்தட்டிக்கா இருக்கு. இன்க்ளூடிங் Kohli. Kohli மாதிரி ஆட்கள்லாம் எப்பேற்பட்ட ஸ்பின்னர்ஸ் எல்லாம் பார்த்துட்டு வந்தவங்க. ஆனா அவங்க வந்து Kohli கூட ஸ்பின்னுக்கு அகைன்ஸ்டா ரொம்ப ரொம்ப இப்போ ஆஃப் லேட் நீங்க பாத்தீங்கன்னா அவ்வளவு என்கரேஜிங்கா இல்லை அவரோட பேட்டிங். ஸோ அப்படி இருக்கும்போது ஒரு ஸ்பின் ட்ராக்கை போட்டு கொடுத்தாங்கன்னா நம்ம வந்து மல்லாக்க படுத்துட்டு துப்பிக்கிற மாதிரி தான் இருக்கும். அதனால ஒரு பேலன்ஸ்டா சென்னையில வந்து ஒரு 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 ஃபர்ஸ்ட் 2 டேஸ் கொஞ்சம் சீமர் ஃப்ரெண்ட்லியாகவும் கொஞ்சம் கிராஸ் இருக்க மாதிரி பிச்சை போட்டு, அதுக்கப்புறம் தேர்ட் ஃபோர்த் டேல கொஞ்சம் டெட்டீரியரேட் ஆகுற மாதிரி இருந்ததுன்னா மேட்ச் இன்ட்ரெஸ்டிங்கா இருக்கும். இல்ல இப்ப இந்த இப்பெல்லாம் வரா மாதிரி ஃபர்ஸ்ட் டேல ரேங்க் டர்னர்ஸ் எல்லாம் போட்டு விட்டாங்கன்னா 2 நாள்ல மேட்ச் முடிஞ்சிடும்.
2 நாள்ல மேட்ச் முடிஞ்சிரும் மீன் வந்து bangladesh ஜெயிச்சிருவாங்கன்னு சொல்றீங்களா?
2 நாள்ல மேட்ச் முடிஞ்சிடும்னு சொல்றேன்.
அதான் முடிஞ்சிரும் மீன்ஸ் வந்து யாராவது ஒருத்தர் ஜெயிச்சிருக்கணும்ல, அந்த விக்டரி வந்து bangladesh.
ஆமா, யாராவது ஒருத்தர் ஜெயிப்பாங்க. அந்த மாதிரி ரேங்க் டர்னர்ஸ் போட்டா india லையும் ஒன்றும் ஸ்பின்னருக்கு பஞ்சம் கிடையாது இல்ல. 500 விக்கெட் எடுத்திருக்க அஸ்வின் இருக்காரு, ஜடேஜா இருக்காரு, Axar இருக்காரு, குல்தீப் இருக்காரு. யார் 11ல வர போறாங்கிறத பொறுத்து இருக்கு. செகண்ட் திங் வந்து ஸ்பின் ட்ராக் போட்டாங்கன்னா அவங்க கிட்ட தான் போலர்ஸ் இருக்காங்க, நம்மளுக்கு தான் ஆட தெரியாதுன்னு இல்லை, நம்ம கிட்டயும் போலர்ஸ் இருக்காங்க அவங்கள எடுக்கிற அளவுக்கு. அதனால 2 நாள்ல 3 நாள்ல மேட்ச் முடிஞ்சிடும் தான் சொல்ல முடியும். யார் ஜெயிப்பாங்கிறதுலாம் நம்ம என்ன ஜோசியமா சொல்ல முடியும்? யார் டாஸ் வின் பண்ண போறா, யார் ஃபர்ஸ்ட் பேட் பண்ண போறாங்க, யாரோட பவுலர்ஸ் வந்து எந்த மாதிரி அவர் ஒரு 11 எடுக்கிறாங்க, இதெல்லாம் so many things are there இல்ல ஈஸ்வர்.
கண்டிப்பா சார். bangladesh ல பாத்தீங்கன்னா ஒரு 2 பேரும் வந்து பாகிஸ்தானுக்கு எகென்ஸ்டா டெபு பண்ணாங்க. அந்த 2 பேருமே பாத்தீங்கன்னா பெரிய இம்பாக்டை கிரியேட் பண்ணியிருக்காங்க. முஸ்தபிகுர் ரஹீம் 191 அடிச்சிருக்காரு. மெஹந்தி ஹசான் அவர் பாத்தீங்கன்னா ஒரு மேட்ச் 77, ஒரு மேட்ச் 78, ஒரு மேட்ச்ல பாத்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்திருக்காரு, ஒரு மேட்ச் பார்த்தா 5 விக்கெட் எடுத்திருக்காரு. அப்புறம் ஹசன் மஹமூத் அவர் பாத்தீங்கன்னா 5 விக்கெட் எடுத்திருக்காரு. நஹீத் ராணா அவர் பாத்தீங்கன்னா 4 விக்கெட் எடுத்திருக்காரு. ஸோ அவங்களும் அது மாதிரி லிட்டன் தாஸ் அவருமே வந்து இந்தியாவுக்கு எகென்ஸ்டா நல்லாவே விளையாடக்கூடிய ஒரு பிளேயர் அவருமே. ஸோ இந்த மாதிரி அவங்களும் நிறைய காம்படிஷன்ஸ் வச்சிருக்காங்கல்ல சார்.
கரெக்ட், எக்ஸாக்ட்லி கரெக்ட். அவங்க நல்ல டீமா தான் வராங்க. நீங்க இண்டிவிஜுவலா ஒன்னு ஒவ்வொருத்தரா நம்ம பேசுறதை விட அந்த டீமே நல்ல டோட்டலா ஒரு அஸ் அ டீம் நல்லா பர்ஃபார்ம் பண்ணிட்டு தான் வராங்க. பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்டா இன் பாகிஸ்தான் அவங்கள பீட் பண்றதுங்கிறதுலாம் பெரிய விஷயங்க. சும்மா சாதாரண ஈஸி ஜோக்லாம் கிடையாது இது. நீங்க இது வந்து 1 or 2 players பர்ஃபார்மன்ஸை வச்சுட்டு நீங்க ஒரு சீரீஸ்லாம் பாகிஸ்தானுக்கு அகேன்ஸ்ட் அடிச்சுட்டு வர முடியாது. டீம் இருக்கணும் உங்களுக்கு, டீம் ஃபுல் யூனிட்டியோட இருக்கணும், டீம் பர்ஃபார்மன்ஸ் இருக்கணும், top to bottom 1 to 11 perform பண்ணணும், கான்ட்ரிபியூட் பண்ணணும். ஏதாவது ஒரு ரூபத்துல, ஒரு விக்கெட் எடுக்கிறதுல ஆகட்டும், ரன் அடிக்கிறதுல ஆகட்டும், ஒரு குரூஷியல் கேட்ச் எடுக்கிறதுல ஆகட்டும், ஒரு ரன் அவுட் பண்றதாகட்டும், இந்த கேட்ச் எல்லாம் விடாம இருக்கணும். ஸோ கேட்சஸ் வின் மேட்சஸ் சொல்றாங்க, அந்த மாதிரி இருக்கணும். ஃபீல்டிங், bangladesh ஃபீல்டிங் கூட எக்ஸலண்டா இருக்கு. புது பசங்களாம் வந்திருக்காங்க. ஆஸ் அ டீம் அழகா ஜெல் ஆயிட்டு இருக்கு. சரியான ஒரு மொமெண்டம்ல இந்தியாவுக்கு வராங்க. சீரீஸ் ரொம்ப நல்லா இருக்கும்னு தான் நான் எதிர்பார்க்கிறேன்.
ஓகே சார், இப்போ வந்து Rohit சர்மா இருக்காரு, ஜெய்ஸ்வால் இருக்காரு, கில் இருக்காரு. இவங்க 3 பேர்ல யார் ஓப்பனிங் விளையாட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
டெஃபினட்டா Rohit சர்மா அண்ட் ஜெய்ஸ்வால் தான் ஓப்பனிங், ஒன் டவுன் கில், அவ்வளவுதான்.
ஓகே சார், அதை தொடர்ந்து Kohli.
ஆமா, அதை தொடர்ந்து Kohli, அடுத்தது KL ஆடலாம், இல்லைன்னா ரிஷப் Pant ப்ரொமோட் பண்ணி அஞ்சு அனுப்பலாம். அடுத்தது KL ஆடலாம், இல்லைன்னா எனக்கு சம்திங் டெல்ஸ் மீ ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் டெஸ்ட் வந்து KL வந்து மே கெட் டிராப்,
ஓ
சர்ஃப்ராஸ் கானுக்கு சான்ஸ் போகுமோன்னு எனக்கு ஒரு ஒரு தோணுது எனக்கு. அந்த மாதிரி பண்ணலாம். ஒருவேளை இவங்க வந்து ஒரு 3 ஸ்பின்னர்ஸ் ஆடுற மாதிரி இருந்துன்னு வச்சுக்கோங்க. ஒருவேளை குல்தீப் ஆடல, ஜடேஜா அண்ட் Axar ரெண்டு பேரும் ஆடுறாங்க அப்படின்னா Axar பட்டேல் மேல வரதுக்கு சான்ஸ் இருக்கு பேட்டிங்ல. ஸோ இந்த எந்த மாதிரியான 11 ஃபார்ம் பண்ண போறாங்கிறத பொறுத்து தான் இருக்கு. டீம் பிச்சு எப்படி இருக்கு, அதுக்கு ஏற்ற மாதிரி டீம் செலக்ட் பண்ண போறாங்க. அந்த மாதிரி செலக்ட் பண்றதை வச்சுட்டு தான் நீங்க பேட்டிங் ஆடுற டிசைட் பண்ண முடியும் நீங்க.
அண்ட் then அதோட இல்லாம இப்போ வந்து ரெண்டு ஒரு நியூ பவுலர்ஸை கொண்டு வந்திருக்காங்க டீமுக்குள்ள, ஆகாஷ் தீப் அண்ட் யஷ் தயால். இவங்களோட வருகை டீமுக்கு எந்த அளவுக்கு உதவும், கை கொடுக்கும்?
ஆகாஷ் தீப் நியூ போலர் கிடையாது, ஆடிட்டார் அவர் ஏற்கனவே. அவர் வந்து வச்சு ஆமா ப்ரூவ் பண்ணியிருக்காரு, நல்லா போட்டிருந்தாரு.
இங்கிலாந்துக்கு அகேன்ஸ்ட் ஆடி இருக்காரு.
3 விக்கெட் எடுத்திருந்தா கூட எக்ஸலண்ட் பர்ஃபார்மன்ஸ் இருந்தது அகேன்ஸ்ட் இங்கிலாந்து. அவர் வந்து ஒரு நான் இருக்கேன் அப்படின்னு ஒரு ரெஜிஸ்டர் பண்ணிட்டு தான் இருந்தாரு அந்த சீரீஸ்ல. ஸோ நீங்க வந்து அவர் வெளியே தள்ளுற மாதிரியான ஒரு பர்ஃபார்மன்ஸ் கிடையாது, ரூல் அவுட் பண்ண முடியாது, அப்படி இருந்தாரு. ஆனா கொஞ்சம் நம்மளாம் நம்மளோட டெண்டன்சி என்னன்னா ரொம்ப சீக்கிரம் மறந்துடுவோம். அரசியலே பாக்குறோம்ல நம்ம, அந்த மாதிரி கொஞ்சம் ரொம்ப சீக்கிரம் விஷயத்த நம்ம மறந்துடுவோம். அந்த மாதிரி ஆகாஷ் தீப்போட பர்ஃபார்மன்ஸை கூட நம்ம ஒருவேளை மறந்துருக்கலாம் அப்படின்னு நினைக்கும் போது, இல்ல இல்லப்பா மறந்துடாதீங்கப்பா அப்படின்னு நேற்று இந்த துலீப் டிராஃபில அவரோட பர்ஃபார்மன்ஸ் வந்து நல்லா ஞாபகப்படுத்தினார். அப்பா நான் இருக்கேன், என்னை விட்டுறாதீங்க அப்படின்னு சொல்ற மாதிரி கரெக்டா அவர் டீம்ல எடுத்திருக்காங்க. எக்ஸலண்ட் செலெக்ஷன் ஆகாஷ் தீப்லாம் he deserves a place. Perform பண்ணியிருக்காருங்க, ஒன்றும் பண்ண முடியாது.
அது மாதிரி பாத்தீங்கன்னா துலீப் டிராஃபில பாத்தீங்கன்னா சர்ஃப்ராஸ் கானோட பிரதரும் நல்லா பெர்ஃபார்மன்ஸ் பண்ணார்ல, அவருக்கு ஒரு வாய்ப்பு கொடுத்துருக்கலாமோ சார் ஒரு மேட்ச்ல?
யாரை டிரா பண்ணுவீங்க? எந்த காரணத்தை சொல்லி யாரை டிரா பண்ணுவீங்க? இப்போ ஸ்ரேயாஸ் ஐயரை டிரா பண்ணிட்டாங்க, தெள்ள தெளிவா காரணம் இருக்கு. அவர் கிரிக்கெட் ஆடுறது இல்ல, அவர் பேட்டிங் பண்றது இல்ல, டிரா பண்ணிட்டாங்க. அந்த மாதிரி இந்த இப்ப எடுத்திருக்கிறதுல யாரை உட்கார வச்சுட்டு நீங்க முஷீரை கொண்டு வருவீங்க? முஷீர்லாம் சின்ன பையங்க, வெயிட் பண்ணலாம் இருங்க, அப்ப இப்பதான் ஆரம்பிச்சிருக்காரு. ஆனா சாதாரண இன்னிங்ஸ் இல்ல அன்னைக்கு அவர் ஆடினது, எக்ஸலண்ட் இன்னிங்ஸ் ஆடினாரு. அதெல்லாம் செலக்டர்ஸ் வந்து மெமரி பிளஸ்ல போட்டு வச்சிருப்பாங்க, அதெல்லாம் வரும். எப்ப எடுப்பாங்கன்னா எடுப்பாங்க. அது நம்ம ஆளுங்க கொஞ்சம் வழி விடுவாங்க, கவலைப்படாதீங்க, வழி வாங்க ஏதாவது 2-3 டிக்கெட் இங்க, அப்போ அவங்க எல்லாம் உள்ள வரதுக்கு சான்ஸ் இருக்கு.
கம்பேக் கொடுத்துக்கிற Bumrah அவரு வந்து இன்ஜுரியில இருந்து திருப்பி வராரு, ரெஸ்ட் கொடுத்திருந்தாங்க. ஸோ அவர் வந்து எந்த அளவுக்கு இம்பாக்ட் கிரியேட் பண்ணுவார் சார்? ரொம்ப நாள் கழிச்சு T20க்கு அப்புறம் அவரையும்.
எக்ஸலண்டா Bumrah வோட பிரசன்ஸ் இருந்தாலே டீம்ல போதுங்க. பாதி நீங்க 30% கணக்கை தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். வெறும் பிரசன்ஸ் மட்டும் நான் சொல்றேன். அவர் டீம்ல 11ல இருக்காருன்னு சொன்னாலே 30% நீங்க தாண்டிட்டீங்கன்னு அர்த்தம். ஸோ அவரை நீங்க வந்து இப்போ இந்த மாதிரி bangladesh மாதிரி டீமுக்கு அகேன்ஸ்டா நான் குறைச்சி மதிப்பிட்டு பேசல, ஃபுல்லா எக்ஸ்போஸ் பண்ண மாட்டாங்கன்னு எனக்கு தோணுது. அவரை எக்ஸ்போஸ் பண்ணவும் வேண்டாம். இந்த டெஸ்ட் ஆட போறாரு சென்னையில, அது ஆடினதுக்கு அப்புறம் செகண்ட் டெஸ்ட்லாம் அவர் எனக்கு தெரிஞ்சு அவர் ஆட மாட்டாரு. அதே மாதிரி நியூசிலாந்து கிட்டே அகேன்ஸ்டா கூட இது தொடர்ந்து வர நியூசிலாண்டோட சீரீஸ்ல கூட 3 டெஸ்ட் மேட்ச் சீரீஸ்ல அவர் மேபி 1-2 ஆடினா ஜாஸ்தி, அவ்வளவுதான் பண்ணணும். அவரை ப்ரொடெக்ட் பண்ணணும். Because அவர் ஆஸ்திரேலியால பார்டர் கவாஸ்கர் டிராபிக் அந்த 5 டெஸ்ட் சீரீஸ்ல 5 மேட்சும் ஆடியே ஆகணும். அவர் எங்கேயாவது பிரேக் ஆனாருன்னா இந்தியாவுக்கு படு பாதாளமா ரொம்ப கஷ்டமான சுச்சுவேஷன் போய் சேருவாங்க.
இப்போ ரெண்டு டெஸ்ட் மேட்ச் நடக்குது சார். இந்த ரெண்டுல இந்தியன் டீமுக்கு எந்த அளவுக்கு வாய்ப்புகள் இருக்கு? 2க்கு 2ஐயும் ஜெயிப்பாங்களா இல்ல 2க்கு 1? என்ன மாதிரி ஸ்ட்ராட்டஜில போய் மேட்ச் முடிய வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
நல்ல காம்படிட்டிவ் கிரிக்கெட் இருக்கணும். அதுல யார் ஜெயிச்சாலும் சரி, தனிப்பட்ட முறையில ஒரு இந்தியன்கிற முறையில india ஜெயிக்கணும்னு நம்ம ஆசைப்படலாம். பட் கிரிக்கெட் ஜெயிக்கணும் எண்ட் ஆஃப் the டே. அப்படி நம்ம வந்து உங்களுக்கு தெரியும் சென்னை கிரௌடை பத்தி, சென்னை ஃபேன்ஸை பத்தி, நம்மளுடைய Cricket Only வியூவர்ஸை பத்தி உங்களுக்கு தெரியும். நம்ம வந்து ஆப்போனன்ட் டீம்ல கூட யாராவது நல்ல பர்ஃபார்மன்ஸ் இருந்தா பாராட்டுறவங்க தான். ஸோ யார் ஜெயிப்பாங்கிறதெல்லாம் இப்ப பேச வேண்டாம். During the course of the match இப்படி போயிட்டு இருக்கு, இவங்க வின் பண்றதுக்கு சான்ஸ் இருக்குன்னு பேசலாம். அந்த கோர்ஸ் எப்படி போயிட்டு இருக்குங்கும் போது நம்ம பேசலாமே தவிர மேட்ச் ஆரம்பிக்கிறதுக்கு ஒரு வாரம் முன்னாடி யார் ஜெயிப்பாங்கன்னா எப்படி சொல்லுவீங்க? மேட்சுக்கு முதல் நாள் வரைக்கும் என்ன கண்டிஷன் இருக்குன்னு தெரியாது. மழை பெஞ்சதுன்னா என்ன பண்ணுவோன்னு தெரியாது. ஒரு 1 or 2 days cut ஆச்சுன்னா என்ன ஆகும்னு தெரியாது. என்ன மாதிரி விக்கெட், நான் ஏற்கனவே சொன்ன மாதிரி என்ன மாதிரி விக்கெட் போட போறாங்கன்னு தெரியாது. அது பவுலர் ஃப்ரெண்ட்லியா இருக்குமா, பேட்ஸ்மேன் ஃப்ரெண்ட்லியா பாட்டா விக்கெட்டா போட்டு கொடுக்க போறாங்களா, ஒவ்வொருத்தனும் 550 ரன் அடிக்க போறாங்களா தெரியாது. இதெல்லாம் ஒண்ணும் தெரியாத பட்சத்துல நீங்க எப்படி நீங்க ப்ரெடிக்ட் பண்ண முடியும் அவுட்கம் ஆஃப் the, அதுவும் அவுட்கம் ஆஃப் the series கேக்குறீங்க. இந்த மாதிரி கேட்டாலே முடியாது. நீங்க சீரீஸ் வேற கேக்குறீங்க, அப்புறமா பேசலாம், சீரியஸா பேசலாம்.
Okay sir. And then Jadeja, Axar Patel இவங்க ரெண்டு பேர்ல யாரு PLAYING 11ல விளையாட வாய்ப்புகள் அதிகமா இருக்கு?
ரொம்ப ட்ரிக்கி சுச்சுவேஷன் தான் இது. என்னன்னா இப்ப வந்து ரெண்டு பேரும் ஐடென்டிக்கல் பிளேயர்ஸா இருக்கிறதுனால இந்த கொஸ்டின் எப்பவுமே நம்மளுக்கு வந்துட்டே தான் இருக்கு. அண்ட் அன்பார்ச்சுனேட்லி ஃபார் Axar பட்டேல், அவர் வந்து ஒரு ஜடேஜாங்கிற ஒரு ஒரு ஆளோட நிழல்லையே இருக்க மாதிரி இருக்காரு. எப்பெல்லாம் அவர் வெளிச்சத்துக்கு கொண்டு வராங்களோ, இவர் ஜடேஜா இல்லாத போது எப்போ Axar பட்டேல் வெளிச்சத்துக்கு வர முடியுதோ அந்த இடத்துல வந்துட்டு நான் இங்க தான்டா இருப்பேன், நான் போக மாட்டேன்னு சொல்ல மாட்டேங்கிறாரு. பாயிண்ட் அதுதான். அவர் வந்தாருன்னா நீங்க வந்து Axar பட்டேல் கிட்ட வந்து ரன்ஸ் எதிர்பார்க்கறதுக்கு என்ன இருக்கு? அவர் மூலமா அவரோட பேட்ல வர ரன் வந்து உங்களுக்கு போனஸ். அது வருஷத்துக்கு ஒரு தடவை கிடைக்கிற மாதிரின்னு வச்சுக்கோங்களேன், போனஸ். ஆனா அவர் விக்கெட் எடுக்கிறது தானே உங்களுக்கு சம்பளம், அதுக்காக தானே நம்ம டீம்ல எடுக்கிறோம். அவர் எந்த அளவுக்கு விக்கெட் எடுக்கிறது இல்ல, 1 or 2 wickets எடுக்கிறதுங்கிறது ஓகே, உங்க அனாலிசிஸ்ல வந்து லாஸ்ட் காலம்ல ஒரு நம்பர் வரும், ஓகே.
Correct.
பட் நீங்க எந்த பெனட்ரேட் பண்ணி எத்தனை மேட்ச் வின் பண்ணி கொடுத்துருக்கீங்க ஆன் your own, அதுதான் that counts. நீங்க வந்து நான் வந்து ஜடேஜாவை பிளைண்டா சப்போர்ட் பண்ணல, Axar பட்டேலை குறை சொல்லி பேசல. நான் என்ன சொல்ல வரேன்னா, எப்பெல்லாம் சான்ஸ் கிடைக்குதோ அந்த சமயத்துல சான்ஸை ஃபுல்லா பிடிச்சிக்கணும். எங்க பிடிக்கணும்? உங்க கோர் ஏரியால பிடிக்கணும். அதை விட்டுட்டு நீங்க வந்து பேட்டிங்ல பர்ஃபார்ம் பண்ணிட்டு he deserves to be sent top இந்த டாப் ஆர்டர்லாம் சொல்லி பேசுறதெல்லாம் அது இல்ல. அதுக்கு ஆள் இருக்காங்களே.
உங்களுக்கு இவரோட பெட்டர் குவாலிட்டி லெஃப்ட் ஹேண்டர்ஸ்லாம், லெஃப்ட் ஹேண்ட் பேட்ஸ்மேன்லாம் இருக்காங்கல்ல. நீங்க Axar Patel கிட்ட பேட்டிங் எதிர்பார்க்கறதா இருந்தா ஒரு பேட்ஸ்மேனே எடுத்துக்கலாம்.
Correct
Axar பட்டேல் கிட்ட போலிங் வேணும், அவர் மூலமா விக்கெட் வேணும், அவர் பேட்ல இருந்து ரன் வந்துன்னா ஓகே வாங்கிக்கிறேன், ஒன்னும் பிரச்சனை இல்லை, அப்படிதான் இருக்கணும்.
correct correct.
அந்த மாதிரி அவர் பர்ஃபார்ம் பண்ணியிருக்காரா அப்படின்னு பாத்தீங்கன்னா I am sorry, நான் ஏத்துக்க தேவையில்லை.
இப்போ ஹோம் பாய் அஸ்வின் நீண்ட நாள் பிறகு நம்ம பாக்குறோம். அவரும் சென்னையில விளையாட போறாரு ஃபர்ஸ்ட் மேட்ச் டெஸ்ட் வந்து. இது எப்படி இருக்கும் சார்?
ஆஹா, அவர் எதிர்பார்த்துட்டு இருப்பாரு, அவருடைய ரசிகர்கள், சென்னை ரசிகர்கள் எதிர்பார்த்துட்டு இருப்பாங்க. ஒரே ஒரு நம்பிக்கை என்னன்னா, இப்போ வந்து இந்த ஒரு டைசி சுச்சுவேஷன்ல இல்ல, அவருடைய லெவல்ல அவரோட சான்ஸுங்கிறது அவர் கண்டிப்பா ஆடுவாருங்கிற மாதிரி தான் இருக்கு. ஏன்னா Gambhir மாதிரி ஆட்கள்லாம் வந்து அஸ்வின் மாதிரி ஆட்களை சும்மா அதாவது உட்கார வைக்க மாட்டாங்க. அதெல்லாம் வந்து அந்த காலெல்லாம் முடிஞ்சிடுச்சு. அதனால சும்மா எனக்கு ஆமா போதும் அவரு இந்த மேட்ச் உட்காரணும், எதுக்கு உட்கார வச்சீங்க தெரியாது, அப்படிலாம் பண்ண மாட்டாங்க. அந்த Gambhir அந்த மாதிரி ஆள் கிடையாது. நீங்க அதுக்கு முன்னாடி என்ன எக்ஸ்பெரிமெண்ட் அவர் பண்ணாலும் சரி, எது பண்ணாலும் சரி, கேம் அன்னைக்கு காலையில 11 எடுக்கணும்னு வரும்போது அது வின்னிங் காம்பினேஷனா இருக்கணும். அதான் கம்பீருக்கு. He means business. அந்த வகையில பார்த்தா அஸ்வினுக்கு டெஃபினட்டா 11ல ஆடுவாரு. 11ல ஆடினார்னா அஸ்வினை பத்தி தெரியும், பர்ஃபார்ம் பண்ணுவார், எதிர்பார்க்கலாம்.
நீங்க இப்ப இவ்வளவு நேரம் சொல்லியிருக்கீங்க இந்த டீமோட பிக்கை பத்தி, ரொம்ப சூப்பரா இருக்கு, கரெக்டா பண்ணிருக்காங்க, நல்ல பிக்கு, பிளேயிங் லெவல்ல யாரெல்லாம் வரத்துக்கு வாய்ப்புகள் இருக்கு அப்படிங்கிற மாதிரி சொல்லியிருக்கீங்க. ஸோ என்ன மாதிரி டீம் பெர்ஃபார்மன்ஸ் பண்றாங்க? ஸோ இந்த ஸ்ரீலங்காலேருந்து சீரியஸ்லேருந்து நிறைய கேள்விகள் இந்தியன் டீம்ல வைக்கப்பட்டது. ஸோ அதுக்கு இந்த டெஸ்ட்ல வந்து பதிலடி கொடுப்பாங்களா என்ன ஏதுங்கிறதையும் வெயிட் பண்ணி பார்க்கணும் நம்ம. ஏன்னா bangladesh உம் பார்த்தீங்கன்னா 2 டெஸ்ட்டும் கம்ஃபர்டபுளா வின் பண்ணிட்டு வந்திருக்காங்க. ஸோ அவங்களுக்குமே வந்து இந்தியனுக்கு டஃப் கொடுக்க தான் பார்ப்பாங்க. ஏன்னா பாயிண்ட்ஸ் டேபிள்ல 5th பிளேஸ்ல இருக்காங்க. ஸோ அதை அடிச்சுட்டு அவங்களும் WTC நோக்கி தான் பயணிப்பாங்க. ஸோ எந்த அளவுக்கு டீம் ஒர்க் அவுட் ஆகுது, எந்த மாதிரி பெர்ஃபார்மன்ஸ் எல்லாம் பண்றாங்க, ஃபார்ம் அவுட்ல இருந்த எந்த பிளேயர்லாம் வந்து திருப்பி ஃபார்முக்கு வராங்கிறதான் வெயிட் பண்ணி பார்க்கலாம். இவ்வளவு நேரம் உங்க கருத்துக்களை பகிர்ந்துக்கிறதுக்கு ரொம்ப நன்றி சார்.
நன்றி.